ஹரி ஓம் நாராயணா. திருமகள் மனதில் அமர்ந்து கொண்டாயே, ஹரி ஓம் நாராயணா.
கடலில் பள்ளி கொண்டாயே ஹரிவோ நாராயணா. அந்த திருமகதனையே கருத்தில் கொண்டாய் ஹரிவோ நாராயணா, ஹரிவோ நாராயணா.
நாராயணம். அந்த திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாய் நாராயணா. திருமகள் மனதில் அமர்ந்து கொண்டாயே, ஹரி ஓம் நாராயணா, ஹரி ஓம் நாராயணா.
நாராயண ஹரிவோ நாராயணா,
அந்த இரண்யன் தன்னை வளர்த்தவனியே அறிவோ நாராயணா. அந்த இரண்யன் தன்னை வளர்த்தவனியே அறிவோ நாராயணா. ஐந்து வேதங்களை கை பெற்றுக் கொண்டாயே அறிவோ நாராயணா, அறிவோ நாராயணா.
ஹரிவோ நாராயணா.
நாராயணம் நாராயணம். ஓம் நமோ நாராயண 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 நாராயண. ஆஹா, வந்துவிட்டது வந்துவிட்டது வந்துவிட்டது.
இந்தா, இந்தா, இந்தா.
என்று உரைத்தேனி, நீ நினைப்பதை போல் அதல்ல.
என்ன? ஏய்
நான் அந்த நாராயண நாமத்தை நாவாத வந்து கொண்டிருந்தேன்.
ஏய்
ஞானத்தினால் உத்து உணர்ந்தேன். சரியான கலகம் எப்படி நான் இந்த கலகம் புரிந்து எனக்கு நான் கலகம் புரிந்து எனக்கு
ஏய் எப்படி? ஏய் ஏய் ஆமா, ஆ கலாயம் எங்கே?
ஆஹா, மனவருத்தப்பட்டுக் இருந்தேன். சரியான கலகம் எங்கு பொன்னுலக ஆளக்கூடிய தேவ இந்திரனானவர் சோழிகாபுரி வட்டத்தை ஆளக்கூடிய யாரு?
ஆ ஆ ஏய் யார்?
அந்த
நீலாவதி அம்மா. ஆ இரண்ய கசப்பு இரண்ய கசப்பு.
சோழிகாபுரத்தை ஆளக்கூடியவர் இரண்யகசபு.
ஏய் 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 ஏய்
அந்த இரண்யகசபு தேவர் மூவர் கிம்புருடர் சித்து வித்தாதர் அனைவரையும் அடக்கி ஆள வேண்டும்.
ஐயோ.
தனக்கு நிகர் ஒருவருமே இருக்கக்கூடாது என்று சோழிகாபுரியை ஆட்டிக் கொண்டு வருகிறார்.
ஆ ஆமா.
அந்த இரணிய கசிபு அவனுடைய மனைவி அரண்மனையை தேடினார்.
ஆ ஆ ஏய் ஏய்
அரண்மனை உள்ளே இந்திர கசப்பு இல்லை.
ஆமா.
ஏனென்றால் அவர் அரியா பெரிய வரத்தை பெறுவதற்கு
ஏய் அவர் தவக்கோல தண்டிருக்கின்றார்.
யாரை காண சென்றிருக்கின்றார்?
ஆமா.
எனது தந்தை நான்முக கடவுள் பிரம்மதேவனை நாடி சென்றிருக்கின்றார்.
ஏய் ஏய் ஆமா.
யார
பிரம்மதேவன் ஒப்பாவ ஒப்பாவை பார்க்க.
யாரப்பா அது?
ஆ
இந்த உலகையே படைத்தவர்.
ஆமா.
ஈ அரும்பு எண்பத்தாறு ஜீவராசிகளையும் படைத்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
மண்ணை படைத்தார், விண்ணை படைத்தார், மரங்களை படைத்தார், மரம் செடி கொடி அனைத்தையும் படைத்தார்.
ஆமா.
யாரு?
ஒப்பா.
எமது தந்தை படைக்கும் தொழில் உன்னையும் படைத்தார்.
என்னது?
உன்னை
மரியாதை. ஆ
இல்லை ஈ எறும்புகளையோ கருவிலே தன்னோடு தன்னு ஒட்டி பிறந்தாலும் அது உற்பத்தி ஆகிறது யாரு?
ஆ ஆ ஆமா. அது உங்க அப்பா தான். அப்பா சரிதான் சரிதான்.
எமது தந்தை அப்பேர் மற்றவரை காண சென்றிருக்கின்றார் அந்த யுரணியக்கு சோபு.
வந்தாய். ஆ ஆமா.
ஆனால் அந்த நேரம் பார்த்து தேவலோகத்தை அளக்கூடிய தேவ இந்திரன் அந்த வார்த்தனையா பார்த்தனையா அவர் நிறமாத கர்ப்பிணி.
ஆ ஆ ஐயோ. அண்ணா அண்ணா. ஆ நீலாவதி அம்மா.
யாரு? அவருடைய மனைவி நீலாவதி நிறமாத கர்ப்பிணி.
ஆ ஆமா.
அந்த கர்ப்பிணி பெண்ணை கருவை அழிக்க வேண்டும் என்று அழைத்து செல்லுகிறார் அந்த பொன்னுலக வேந்தன்.
ஆ ஆ ஆமா. ஆ
ஆனால் நான் எதிரே சென்று அந்தவருக்கு சரியான அறிவை புகட்ட வேண்டும்.
ஆ ஓ.
வாடி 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 ஏய் படியாலே யாரு?
ஆமா.
வாடி பாவி பாவி என்று கூறி அழுகிறாய். பாவி பாவி என்று கூறி அழுகிறாய்.
யார் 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 யார்?
நாராயண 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 நாராயண.
ஓ என்னையா?
தேவேந்திரரே, என்னை பார்த்தால் யார் என்று கேட்கின்றேன்.
ஓ, ஒரு கோபக்கணல் ஆகையால் ஆள்படப்படவில்லை. நாரத மகாமுனிவரே,
ம் நீ செய்வது நியாயமா?
செய்வது உன்னை
ஒரு கர்ப்பிணி பெண்ணை இது இப்படி அல்லலப்படுத்தி அப்படி செய்யலாமா?
இம்சை செய்வது தவறுதா? தவறு என்று உரைக்கின்றாய்.
ஆமா.
எதனாலே? எப்படி?
தேவேந்திரரே, தருணமா தருணமா பெணமுனக்கு தருணமா தருணமா இந்த தருணமா ஐயா தருணமா தருணமா இது உங்களுக்கு தருணமா? புருஷன் இல்லாத ஒரு பூவையை தவறாகாது. புருஷன் இல்லாத போது பூவையை தொடராகாது.
என்னய்யா சொல்லும் நாரத மகாமுனிவரே,
ஐயா தேவேந்திரரே, தன்னுடைய கணவராகிய இருதய கசவு இல்லாத வேளையிலே ஒரு மாத்தான் மலரை தொடுவதே தவறு.
இல்லாத வேளையில் மாற்றான் மனைவியை தொடுவது தவறு என்று உரைத்து விட்டாய்.
ஆமாமா, அந்த மண் மாத்தான் தோட்டத்தை மனைவி ம்
ஏன்? பெண்ணானவள் இப்போது பூரண கர்ப்பத்துடன் நிற்கின்றாள், அவளை தொடுவது தவறு, ஆண் இல்லை அப்படி என்று உரைக்கின்றாய்.
ம் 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 ஆமா, உம்முடைய வீர.
உண்மைதான், நிச்சயம், சத்தியமா நீ சொல்லக்கூடிய வார்த்தை உண்மை.
ம் ஆமா.
எதனாலே தொட்டேன்?
ம்
எதற்காக இம்சப்படுத்துகின்றேன்? அவனுடைய கணவன் அவனுடைய மைத்துனன் இருவருமாக செய்யக்கூடிய இம்சைகள் அநேகம் இருக்கிறது.
ம் ம் அநேகம் ம் ம்
தொல்லைகள், இம்சை, பலவித கொடுமைகள் எல்லாம் செய்கின்றார்.
செய்கின்றான்.
அவர் வயத்திலே பிறப்பது பெண்ணாக இருந்து விட்டால் பேதகம் இல்லை, பிள்ளையாக பிறந்து விட்டால் அவர் செய்த கொடுமையை இவர் செய்வார் அல்லவா?
கிடையாது. பிறந்து விட்டார். ஆமா.
ஆகையால் அனைத்து பேர்களும் என்னிடத்தில் வந்து முறையிட்டார். அந்த அவருடைய முறையை நிவர்த்தனை செய்வதற்காக
ஓ தேவரெல்லாம் அனைத்து பேர்களை திரண்டு வந்தார்கள்.
திரண்டு வந்து முறையிட்டும் பட்சத்திலே அந்த குறையை நீக்கவே வந்தேன்.
உன்னிடம் வந்து முறையிட வேலையில்லை. அதுவே அந்த இரணியனே இவ்வளவு கோடி கோடி ஆன இம்சைகளை சித்து வருகிறானே.
இந்த குழந்தையை அழிக்க தொலை கொடுக்கின்றானே.
பிறக்கின்ற குழந்தை அதை விட மேலாக இருந்து விட்டால்
குழந்தை எப்படி பெண்ணாக இருந்தால் தொல்லை இல்லை, ஆணாக பிறந்துவிட்டால் தொல்லை அநேகம் இருக்குமே.
இந்த தேவர்கள் தேவர்கள் எல்லாம் அந்தவருக்கு அடக்கம்.
அப்படிதான், அதனால் தான் வந்தேன்,
அதனால் அந்த கருவை அழிக்க ஐயா தேவேந்திரரே, நீ எப்பொழுது அந்த நீலாவதி அம்மனுடைய கரத்தை பற்றி இழுத்தாயோ வயிற்றிலே வளரும் கருவாக்கு அந்த சிசுவுக்கு உம்முடைய தேவகுணம் தோன்றிவிட்டது.
அழிக்க வந்தேன். சொல்லப்பட்டது. எப்பொழுது பற்றி இழுத்தேனோ? ஆமா, கருவானது சிசுவுக்கு என்னது, யான் பற்றி இழுத்ததினாலே என்னுடைய குணம் அந்த சிசுவுக்கு உண்டாகிவிட்டதா?
ஓரளவுக்கு அந்த தேவகுணமானது குழந்தைக்கு அமைந்து விட்டது.
உண்மையாக உண்மையாக நிச்சயமாக சத்தியமாக நான் நம்ப முடியாது.
அந்த குழந்தை பிறந்தால் ஆமாமா நிச்சயமாக சத்தியமாக
உன்னை நம்ப கூடாது. ஏன் இருக்குதுன்றது இல்லைன்னு, இல்லைன்றது இருக்குதுன்னு. ஒரு வீட்டு ரெண்டு வீடு ஆகுவேன், ஒரு குடும்பத்தை ரெண்டு குடும்பம் ஆகுவேன், ஒரு ஊரை நாலு ஊர் ஆகுவேன்.
ஆமா
அப்பேற்பட்ட கலைக்காரணி
நாராயணம், நான் யாரிடத்தில் எதை சொல்லுகிறேனோ உம்மிடம் உரைப்பது அனைத்து உண்மை.
சொல்கிறியோ உண்மையானது.
அந்த தேவகுணம் தோன்றி அந்த குழந்தை பிறந்தாலும் தேவர்களுக்கெல்லாம் விமர்ச கிடையாது.
பிறந்தாலும் தொல்லை கொடுக்காது.
ஆமாமா, ஆணாக பிறந்தாலும் அவர் குலத்திற்கே அழிவு.
ஆணாக பிறந்தாலும் தொந்தரவு கிடையாது, தொந்தரவு கிடையாது. அவ்வளவுதானே.
ஆமாமா, அதனால் உங்களுக்கு ஒன்றுமில்லை.
அதனால் தொல்லை இல்லை.
இதனால் ஏற்கனவே நீங்கள் பட்ட துன்பமெல்லாம் போதும்.
அதனால் தான் இப்பொழுது இந்த வேலைக்கு வந்தேன்.
அந்த துன்பத்தை எல்லாம் மறந்து இன்பத்தோடு சென்று தங்கள் மனைவி இந்திராணியோடு இந்திராணி சமேதராகத்தானே அருமையாக பெருமையாக சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
சென்று ம் சரச உல்லாசமாக சந்திரலோகம் சென்று வருகின்றேன்.
நாராயணம்.
வருகின்றேன், வருகின்றேன், வருகின்றேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போங்க.
உண்மையாக நம்பி செல்கிறேன். வருகின்றேன்.
அம்மா அம்மா,
நாரதரே,
என்ன போனாலும் திரும்பிட்டாப்ல.
ஏய், ஏன்னா காந்தரம் என்னடா?
இங்க வா. மறந்தேன், துறந்தேன்.
என்னப்பா? ம்
இந்த விஷயத்தை
ம்
என்ன போனாலும் திரும்பிட்டா
அவன் கணவனிடத்திலே உறைவாகனும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சொல்லக்கூடாதான். இது இதெல்லாம் போனா கூட நான் சிறையெடுத்த விஷயம் நீ இரணிய வந்தாலும் சொல்லாத.
ஓ இருதய கசவை கண்டாலும்
ஏன்னா உனக்கு வந்து ஏ புத்தி போனாலும் லஞ்சா புத்தி.
உரைக்கப்படாது. நான் முதல்ல சொல்லிட்டேனே.
ஆ அந்த கலகம் வந்து கிடைக்கலன்னு நீ போய் சொல்லிட்டு கூட வந்துருவ.
ஆ, உன்னை நம்பாத சொல்லிட்டு
அதனால வந்து
ஓ மறந்தும் அங்கு உரைத்து விடாது.
போறேன்.
உரைத்து விடாதே, மறுபடியும் வாங்க முடியாது பின்னாடி.
ஆ, அதே தான், அதே தான், அதே தான். உஷார் உஷார்
உஷாரா
அந்த பத்து போட்ட எப்படி இருக்கு?
உஷார் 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 உஷார்.
மஞ்சா பத்து மஞ்சா பத்து போட்டு
சென்று வா, சென்று வா.
சுவாமி, ஐயாரே சுவாமி.
அம்மா அம்மா மங்கையே மயிலே அம்மா அம்மா மங்கையே மங்கையே மயிலே அம்மா மன்னவா எங்கே சென்றார்? சிங்கரமாயிருந்த உன்னை சிங்கரமாயிருந்த உன்னை சிங்கோலை அம்மா,
ஐயனே
இந்த சோழிகாபுரியிலே
உங்க வீட்டு உங்க வீட்டுக்காரர் எங்க போய்க்கிறாருமா?
இந்த அம்மனுடைய முகம் எவ்வளவு சோர்வை பார்த்தறிய. யாரு?
யாரு?
இரணிய கசபனுடைய மனைவி நீலாவதி அம்மையார்.
மனைவி ஆ
எவ்வளவு பேர் முகத்தோடும் மங்கள குமத்தோடும் அவர் எதிரிலே வந்தால் எவ்வளவு ஜொலிக்கும்.
ஆமா ஆ ஆ எவ்வளவு எப்படி அழகா இருக்கும்.
அந்த முகமானது எப்படி வாடி இருக்கிறது பாரும்மா.
வாடி வதங்கி போய்க்குது.
அம்மா
சுவாமி சுவாமி, நீங்கள் திரிலோக சஞ்சாரி, முற்றும் துறந்த ஞானி அல்லவா? எல்லாம் திறந்து நீங்க இப்படி கேட்கலாமா? நியாயமா நீதி ஐயனே சுவாமி?
அம்மா மங்கள குணவாதியார் முகமது பாடியம்மா.
சுவாமி, என் கணவர் எங்க சென்றிருக்கார் தெரியுமா?
ம் எங்கு அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
ஐயனே, அன்னையோ பிதாவோ மாகி முனிநாதா, அன்பாரசிக்க வந்து முனிநாதா.
முடியாத
அனையும் பீதாவுமாகி
சுவாமி,
நீலாவதி
மகானுபவரே, இந்த நேரத்தில் எனக்கு தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயா வந்து என்னையோ என்னுடைய கர்ப்பத்திற்குடைய கருவை காப்பாற்றி விட்டீரா சுவாமி.
தந்தையார். ஆமாம்,
தாய் தந்தைக்கு நிகரானர் அல்லவா நீங்கள்?
உண்மைதானி.
அன்னையோ பிதாவோ மாகி முனிநாதா, அன்பாரசிக்க வந்து முனிநாதா.
முனிநாத
அனையும் பீதா.
செய்யவில்லை.
ஐயோ அம்மா,
ஐயோ
அதுக்குதான் இந்த சாமியாருங்களே.
ஐயோ ஐயோ ஐயோ
அப்பா, நான் ஒன்றும் செய்யவில்லை.
ஏமா ஏமா இருமா இருமா ஏமா பாட்டியா பாட்டியா கொஞ்சம் வாயா.
ஐயோ அம்மா, எனக்கு பாதம் தாங்க முடியலையே.
இரு இருமா.
என்னப்பா,
எனக்கு இடுப்பு வலி வந்து விட்டது, கர்ப்ப வலி வந்து விட்டது, கர்ப்ப வலி வந்து
ஆ அன்னைக்கு போ.
நல்ல முறையோடு என்னை வணங்கிக் கொண்டிருந்தார்கள்.
விட்டது.
நோ நம்பானா
இல்லாமல் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அம்மா தூங்குறாங்க, குழந்தை என்ன பண்ணிக்குது பாரு,
ஆனால் அந்த குழந்தையானது என்னுடைய ஓசையானதை கேட்டு கண் விழித்து கண் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கிறது.
வீட்டுங்குது. சரி சரி, நீ கூப்பிட்டு பாரு சாமி.
ஆனால்
இப்ப எழுதுகிறாங்களான்னு நீலாவதி அம்மாவை கூப்பிட்டு பாரு.
அம்மா நீலாவதி,
நாராயணம்
அம்மா நீலாவதி,
நாராயணம் நா
அம்மா நீலாவதி, பேஸ் பேஸ், நான் எண்ணி வந்த எண்ணம் ஈடேற போகிறது.
வீடு ஏதோ உன் வயிறு தலையை நீ காப்பாத்திக்கின.
ஏய், பார்த்தனையா, இந்த குழந்தையால் தேவர்களுக்கு நல்லது.
ஆமா, தே தேவர்களுக்கு அனுகூலனாகவும் அசுரர்களுக்கு பாதகமாகவும் இருக்கும்.
ஆமா,
எதனால எதனால
எதனால சாமி?
ஏன் தெரியுமா?
ஆ
துன்புறுத்திக் கொண்டிருக்கின்றார் ஏன் சோழிகாபுரி வாசன்.
ஆ ஆமா, இரண்யேஸ்வரன்.
யாரு? இரணியேஸ்வரன்.
ஆமா,
அன்னவனுக்கு நிலையான தன் கோடாலியே தன்னையே வகிக்க வேண்டும்.
ஆ ஆ வகிக்க வேண்டும்.
யாரு? அவன் பலத்த கோடாலி அன்னவனுக்கே பகையாக வேண்டும்.
அந்த தோற்றம் பகையாக நிற்கும்.
அதனால் இந்த குழந்தையை தேவ ரகசியத்திலே கருவிலேயே வளர்த்து.
ஆ ஆ அடே, அந்த மந்திரத்தை ஊட்டிட்ட.
ஆமா,
அது இப்ப கூப்பிடும் போதெல்லாம் நாராயணன் அது
நாராயணும் நாராயணும் நாராயணம் என்கிறது கரு.
நீங்கி தேவகுணம் போய் போச்சு.
அந்த குழந்தைக்கு தேவகுணம் அசுரகுணம் நீங்கி தேவகுணம் துவிட்டது.
அசுர குணம் போய் நீங்கி பொருந்தி விட்டது.
இனி அவன் அந்த அசுரர் எல்லாம் அக்கை ஒரு வாழ வராது. அதனால் இப்பொழுது குழந்தைக்கு
அது என்ன மந்திரத்தை
ஒரே அரியன்ற
அந்த அரு என்னும் மந்திரத்தை ராவார வரும்படி அருள் பாலிக்கலாமா?
ஆ ஆ பாருங்க பாருங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
பார்க்கலாமா? ம்.
நமோ நமோ நாராயணா ஓம் ஹரி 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 ஹரி
நாராயண நமோ நமோ
நமோ நமோ நமோ நமோ.
நாராயண
இப்போ எழுப்புங்க சார்.
நாராயண மந்திரத்தை குழந்தைக்கு புகட்டி விட்டேன்.
ஆ புகட்டி விட்டாச்சு.
ஆனால் இப்பொழுது நீலாவதி எழுப்பலாமா?
எழுப்புங்க, என்ன பண்றது?
அம்மா குழந்தா நீலாவதி எழுந்திருமா, எழுந்திரு.
வாத்தர் போடு,
ஆஹா, இப்பொழுது குழந்தையை நான்
ஆ
நீலாவதி வாத்தர் போடுமா ஒரு வாட்டியா.
அம்மா நீலாவதி எழுந்திருமா,
எழுந்திரு சாமி, நீ எழுந்திரு சாமி. இப்போ என்ன பண்ண? இப்போ அம்மா என்ன என்ன தே
வழி இருக்கிறதா?
சுவாமி
என்ன தேடுறமா?
சுவாமி என்ன மாதவன்
ஆ என்ன மேலே கை ஆ குழந்தைங்க இந்த பிறந்துக்குதா?
என்னப்பா
மாதவன் என்ன இது வெந்தையா இருக்கிறது?
அம்மா எவ்வளோ?
சுவாமியானவர் மறுமி அமர் சொன்னார், கதை தெரிவித்தார், நிதிரை செய்து விட்டேன்.
ஆ ஆ
மறுபடியும் நிதிரிலிருந்து கிளப்பினார். கண் விழித்து பார்த்தால் எனக்கு ஏற்பட்ட கர்ப்ப வலி அறவே நின்று விட்டது.
பார்த்தால் வழியே இல்லை, இல்லவே இல்லையே. எவ்வளோ இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் நர்ஸுங்க திட்டுதுங்கம்மா, உண்மையாண்டி இதுக்குள்ள கல்யாணம் பண்ணி சொன்னது அப்படின்ட்டு.
ஆனால்
அது மாதிரி அங்கேயே திட்டுதுங்க. இவர் எப்படி உன்னை திட்டாத கொள்ளாது?
என் வலியை நிறுத்தி விட்டாரே.
ஆ என்ன என்ன சாமி
அப்படி என் ஏற்பட்ட கர்ப்ப வலி நிற்கும்படியான என்ன தெரிவித்தார் சாமி?
நான் என்ன தெரிவித்தேன்?
கதை
மந்திரம் மந்திரம் சொன்னாரு.
கதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தேன்.
ஒரு
கதையா?
ஆமா
மந்திர கதை.
போங்கள் சாமி, கதை தெரிவித்தால் கர்ப்பம் நிற்குமா?
எப்படி நிற்கும்?
சரி, கதை தெரிவிக்கிறீங்களே,
அது என்ன கதை?
ஆமா, அது என்ன கதை தெரியுமா?
அது என்ன கதை? மந்திர கதை. மந்திர கதையா?
அந்த மந்திர கதை.
அது என்ன மந்திர கதை?
நாராயணம் நாராயண.
ஐயோ
ஆ சுவாமி, சுவாமி சுவாமி,
எடுத்து எடுத்து சார் அது கை.
திருலோக சஞ்சாரியே நாரத மகா முனிவரே, இதை விட நான் கர்ப்பவலியை பட்டி கொண்டிருக்கலாம்.
என்னம்மா
ஐயோ சாமா
சுவாமி, என்ன கதை என்று கேட்டால் மந்திரி கதை என்று தெரிவித்தீர்.
உம்முடைய கருவில வர்ற கொள்ள.
என்ன மந்திரி கதை என்று கேட்டேன்?
ஆமா, நாராயணம்.
நாராயண மந்திரமா சுவாமி? அந்த நாராயணன் என்றால் என் குடும்பத்திற்கு ஆகாது, என் கணவருக்கு ஆகாதே சுவாமி, என் கணவருக்கு ஆகாது.
ம் ம்
அம்மா
அந்த கதை சொன்ன சொல்றியா சுவாமி? அந்த கதை வேண்டாம்.
இரு இருமா, இரு இரு இருக்கட்டுமா. அவரு வீட்டுக்காரு வர வரைக்கும் சொல்லிக்கினு வந்ததுக்கு அப்புறம் குழந்தை வெளிப்பட்டுச்சுன்னா அது தானா மந்துரும். ஆ
நாராயண மந்திரத்தை நீ உச்சரித்துக் கொண்டிருந்தால் உன் கணவன் வருவர சொல்லிக் கொண்டிருந்து அதை அவர் பார்த்து விட்டால் நிறுத்திவிடு.
ஆ அவள்தான்.
நாராயணனை விட மந்திரம் இல்லை, அதனால
ஆ நாராயணனை விட இந்த பாராயணம் இல்லைன்றாரு.
உலகத்தில் வேறு மந்திரம் இல்லை,
ஒருமே கிடையாது.
சொல்லிக்கினே இரு,
அவருடைய தெய்வம் ஒருவர் இல்லை.
யாருமே கிடையாது.
ஆயினாரு என் கணவர் வந்தால் அந்த மன கதையை மறந்துடணும்.
ஆ ஆ
மறந்து விட்டா சுகபரசம் ஆயிடுமா?
அவ்வளவுதான்.
சுங்கபுருஷன் வெளிவிட வந்து விடுவார்.
அது என்ன கதை சொன்னாரு முனிவர்?
இன்னொரு வாட்டி சொல்லு சாமி.
நாராயணன்
ஓம் நமோ நாராயணா.
நமோ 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 ஹரி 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 ஹரி. உமா மகேஸ்வர பதி புகழ் தோத்திரன் பரமதிய வந்தாரே. நமோ நமோ நாராயண. அப்படி அல்லும் பகல் அறுபது நாளையும்
இதை உறந்து கொண்டிருக்கிறாயே,
இந்த அரி அந்த மந்திரத்தை ஓதிக்கொண்டிருந்தால்
ஓடிக்கொண்டிருந்தால் அது அப்படி சுகப்பிரசவம் ஆயிடும்.
வழி இல்லாமல் பிரசவம் ஆயிடும். என் கணவர் கிரகத்தின் ஆறி வந்தால் அந்த நாராயண மந்திரத்தை மறந்துடணும்.
அவரை பார்த்து விட்டால் மறந்துவிட வேண்டும்.
இதனால் எங்களுக்கு எந்த ஆபத்து ஏற்படாது.
இடங்கள் உமக்கு ஒன்றுமில்லை.
நீங்கள் சென்று வாருங்க, சென்று வாருங்க,
என் அர்த்தமா? நாராயணம் நாராயணம் நாராயணம்.
சென்று வாருங்க. நமோ நமோ நாராயண.
டீ கடை டீ.